Hello friends, பாக்யலட்சுமிக்கு கணேஷோட அம்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கணேஷோட அப்பா சீரியஸ்னு. அமிர்தாவையும் குழந்தை நிலாவையும் பார்க்கறதுக்கு இன்னும் உசுரை புடிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க அப்பா. எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிருவாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு போன்ல சொல்றாங்க. தயவு செய்து அமிர்தாவையும் நிலாவையும் கொஞ்சம் அனுப்பிவிடுங்களே அப்படின்னு சொல்றாங்க. பாக்யலட்சுமி வீட்டுல எல்லார்கிட்டையும் கேக்குறாங்க. அதுக்கு எல்லாரும் கூட்டிட்டு போக கூடாது, கணேஷ் மேல எங்களுக்கு டவுட்டா இருக்கு, அதனால கூட்டிட்டு போவேணான்னு சொல்றாங்க. பாக்யலட்சுமி சொல்றாங்க, அந்த அம்மா பேசுற எனக்கு பாவமா இருக்கு, அதனால நானாவது கூட்டிட்டு போயிட்டு வர்றேனே அப்படின்னு சொல்றாங்க. கோபி சொல்றாரு, அங்க ஏதாவது நடந்துச்சுன்னா நாங்க பொறுப்பு கிடையாது, பாக்கியா நீ தான் பொறுப்பு, இங்க யாரும் வரமாட்டோம். பாட்டி சொல்றாங்க, எனக்கு என்னோட பேரன் தான் முக்கியம், என் பேரன் கவலைப்படுற மாதிரி நடந்துக்கிறாத பாக்கியா. பாக்கியா ஒரு ஆட்டோல ஏறி அமிர்தாவையும் நிலாவையும் கூட்டிட்டு போறாங்க. கணேஷோட அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் நம்மளை நம்பி வர்றாங்கடா, அவங்கள ஏமாத்த கூடாதுன்னு கணேஷ் கிட்ட சொல்றாங்க. கணேஷ் வந்து அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்றாரு. ராதிகா ஏன் கோபி ஆபீஸுக்கு போல, இவ்வளவு நாள் நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே நீங்களே கிளம்பிடுவீங்களே அப்படின்னு கோபி கிட்ட கேக்குறாங்க. கோபி மனசுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை நடக்கிறப்ப இதை மறந்துட்டோமே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. பாக்யா வந்து நிலாவையும் அமிர்தாவையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. சோஃபால மாமனார் மாமியா உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அமிர்தாவுக்கும் பாக்கியாவுக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. அமிர்தாவும் நிலாவும் எனக்கு சொந்தமானவங்கன்னு சொல்லிட்டு கழுத்துல கத்திய வச்சு வேன்ல தூக்கிட்டு போயிட்டாரு அமிர்தாவையும் நிலாவையும். பாக்கியாவை தள்ளி விட்டாரு. பாக்கியா அழுதுகிட்டே அமிர்தாவையும் நிலாவையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இன்னொரு ஆட்டோல போய்கிட்டு இருக்காங்க. கணேஷோட அம்மா அப்பா நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு அழுகுறாங்க. கணேஷ் என்ன ஆட்டம் ஆடுறான்னு நாளைக்கு பார்க்கலாம். பிப்ரவரி 17/2/2024 சனிக்கிழமை, மாசி 5. இன்றைய ராசி பலன்: மேஷம் பக்தி, ரிஷபம் பெருமை, மிதுனம் சுபம், கடகம் நன்மை, சிம்மம் தோல்வி, கன்னி மன்னிப்பு, துலாம் தேர்வு, விருச்சிகம் வரவு, தனுசு சுபம், மகரம் எதிர்ப்பு, கும்பம் அதிர்ச்சி, மீனம் அலைச்சல். நாளை சந்திப்போம்.